அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா, அவர் ஆத்துக்காரர் கொஞ்சரத கேட்டேலா. ஏன்னா அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா, அவர் ஆத்துக்காரர் கொஞ்சரத கேட்டேலா. அடிச்சாலும் புடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கறா. அடிச்சாலும் புடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கறா. அடிச்சது கொன்னு புடிச்சது கொன்னு புடவைய வாங்கிக்கறா. அடிச்சது கொன்னு புடிச்சது கொன்னு புடவைய வாங்கிக்கறா. பட்டு புடவைய வாங்கிக்கறா. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா, அவர் ஆத்துக்காரர் கொஞ்சரத கேட்டேலா. அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி, அவ சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்குறாண்டி. அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி, அவ சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்குறாண்டி. மூன்றெழுத்து மூணு சோவும் பார்த்தது நீ தாண்டி. சினிமாவுக்கே சம்பளம் போனா புடவைக்கு ஏதடி, பட்டு புடவைக்கு ஏதடி. அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி.